நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
காரிமங்கலம் அருகே கஞ்சா கடத்திய 2 பேர் கைது, 4 கிலோ கஞ்சா பறிமுதல். தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் வழியாக சட்டவிரோதமாக கஞ்சா கடத்துவதாக அரூர் மதுவிலக்கு அமலாக்க பிரிவு போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து மதுவிலக்கு அமல் பிரிவு போலீசார் காரிமங்கலம் அடுத்த குமாரஅள்ளி சோதனை சாவடியில் நேற்று மாலை தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அவ்வழியாக வந்த மோட்டார் சைக்கிளில் இருவர் வந்தனர். அவர்களை நிறுத்த முயன்றபோது நிற்காமல் வேகமாக சென்றனர். அவர்களை மடக்கி பிடித்து சோதனை செய்ததில் 2 பாக்கெட்டுகளில் 4 கிலோ கஞ்சா கடத்தி வந்தது தெரியவந்தது. விசாரணையில் திருப்பத்தூர் மாவட்டம் பச்சூர் கிராமத்தைச் சேர்ந்த ஜெகதீஷ் 35, சுகுமார் 35 என்பதும் தெலுங்கானா, ஆந்திர மாநிலங்களிலிருந்து கஞ்சா கடத்தி வந்து தமிழகத்தில் விற்பனை செய்வதும் தெரியவந்தது. அதனைத் தொடர்ந்து கஞ்சா மற்றும் மோட்டார் சைக்கிளை பறிமுதல் செய்த போலீசார் இருவரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தர்மபுரி சிறையில் அடைத்தனர்.